சென்னையும் சேத்த அவ்ரதெங்க அஸ்கிதெங்க நமஸ்கார். JuttySuns News Channel. சென்னையில் ஐம்பெரும் விழா நடைபெறும் நாள் 5/1/2025 ஞாயிற்றுக்கிழமை, காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரையில். நடைபெறும் இடம் சென்னை மாநகராட்சி மண்டபம், கிரியப்பா சாலை, டி நகர், சென்னை 17. நம் சமூக மக்களின் அன்பான கவனத்திற்கு, இந்த ஐம்பெரும் விழாவில் ஒரு விழா மங்கள மகாலட்சுமி ஹோமம். வது வரன்களுக்கு தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெற மங்கள மகாலட்சுமி ஹோமம் சென்னையில் ஐம்பெரும் விழாவில் ஒரு விழாவாக சிறப்பாக நடைபெற உள்ளது. ஸ்ரீ ஸ்ரீ ராம அப்ரமேய ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் எழுந்தருளி ஆசி வழங்குகிறார்கள். ஹோமத்தில் கலந்து கொள்ள பதிவு செய்து கொள்ளவும். அலைபேசி எண் 9176053878 மற்றும் 9150520075. சென்னையும் சேத்த அவ்ரதெங்க அஸ்கிதெங்க நமஸ்கார். JuttySuns News Channel. சென்னையில் ஐம்பெரும் விழா நடைபெறும் நாள் 5/1/2025 ஞாயிற்றுக்கிழமை, காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரையில். நடைபெறும் இடம் சென்னை மாநகராட்சி மண்டபம், கிரியப்பா சாலை, டி நகர், சென்னை 17. நம் சமூக மக்களின் அன்பான கவனத்திற்கு, இந்த ஐம்பெரும் விழாவில் ஒரு விழா மங்கள மகாலட்சுமி ஹோமம். வது வரன்களுக்கு தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெற மங்கள மகாலட்சுமி ஹோமம் சென்னையில் ஐம்பெரும் விழாவில் ஒரு விழாவாக சிறப்பாக நடைபெற உள்ளது. ஸ்ரீ ஸ்ரீ ராம அப்ரமேய ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் எழுந்தருளி ஆசி வழங்குகிறார்கள். ஹோமத்தில் கலந்து கொள்ள பதிவு செய்து கொள்ளவும். அலைபேசி எண் 9176053878 மற்றும் 9150520075.